Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாம கார்த்திகா ஷாம்புவோட ஹானஸ்ட் ரிவ்யூ பத்தி தான் பார்க்க போறோம். ஆக்சுவலாக வந்து பாத்தீங்கன்னா இது என்ன ப்ராடக்ட் வந்து கவர் பண்ணா, கார்த்திகா ஷாம்புலேயே நிறைய different different type of variety shampoos இருக்கு இல்லையா? So Karthika hair fall shield shampoo, Karthika damage shield shampoo, Karthika dryness shield amla, amla வந்து ட்ரைனஸ் ஷீல்டுன்னு இருக்கும். Karthika anti hair fall shampoo with hibiscus, Karthika hair fall shield shampoo eighty M L இருக்கும் இல்லையா? And then Karthika hair fall shield shampoo sixty M L இருக்கும், சிக்ஸ் எம்எல் இருக்கும் சாரி. ஸோ இது எல்லாமே இது வந்து ஸ்மால் டிராவல் சாஷெட்ல வந்து இருக்கும், கிடைக்கும்னு சொல்லலாம். அதனால இந்த கார்த்திகா ஷாம்புக்கு மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் மாதிரி ஷிகக்கா, ஹைபிஸ்கஸ், ஆம்லா, ஃபெனுக்ரிக் இதெல்லாம் வந்து பயன்படுத்துவாங்க. உங்களுக்கே தெரியும் ஷிகக்கா வந்து இவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பாட்டிலாம் வந்துட்டு ஷிகக்கா போட்டு தான் வந்து நம்மளுக்கு குளிக்க வேலையை வைப்பாங்க. Because அவ்வளோ பெனிஃபிட்ஸ் அந்த ஷிகக்காயில இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி செம்பருத்தி, அந்த செம்பருத்தி பூ, செம்பருத்தி அந்த இலை எல்லாமே வந்துட்டு நம்ம தலைமுடி வளர்ச்சியை மேம்படுத்தும். அதே மாதிரி ஆம்லா, நெல்லிக்காய் இருக்குல்ல, பெரிய நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க. அந்த பெரிய நெல்லிக்காய் இருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க ஜூஸ் பண்ணி குடிச்சாலும் உங்க தலைமுடிக்கு வந்து அவ்வளவு நல்லது. அண்ட் நம்ம ஹெல்த்துக்குமே வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஃபெனுக்ரிக், வெந்தயம் சொல்லுவாங்க, அதையும் வந்துட்டு நம்ம தலைமுடி வளர்ச்சிக்கு ரொம்பவே பயன்படும். அது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் ஜென்டலா வந்து இது வந்து கிளென்ஸ் பண்ணும்னு சொல்லலாம். ஹேர் ஃபால் ரெடியூஸ் பண்ண உதவும் அப்படின்னு சொல்லுவாங்க. Low budget and easy to find sachet packs வந்துட்டு இது கிடைக்கும், சரிங்களா? சரி, இதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்னு பார்க்கும்போது ஹேர் வாஷ் பண்ண உடனே வந்து பாத்தீங்கன்னா ஹேர் வந்து சாஃப்ட் அண்ட் மேனேஜபிளா இருக்கும். நீங்க இதுவே சிகக்காயா நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களோட, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ரிவ்யூல, உங்களோட ஹேர் வந்து அது ட்ரைனஸ் தான் ஆகும். இப்போ ஆயிலி ஹேர் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லது சிகக்காய் அந்த மாதிரி தூள் இருக்குல்ல, அந்த மாதிரி பண்றது பவுடர். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஷாம்பு யூஸ் பண்றது அது வந்து உங்களோட ஹேரை வந்து சாஃப்டா மேனேஜபிளா வச்சிருக்கும். ஷிகக்காய் அண்ட் ஹைபிஸ்கஸ் இருக்குமே, இது வந்து ஹேருக்கு வந்து natural cleanse and mild conditioning மாதிரி இருக்கலாம். ஹேர் ஃபால் கண்ட்ரோலுக்கு ஜென்டலா ஹெல்ப் பண்ணும். ஹெவி கெமிக்கல் ஷாம்பூஸ் மாதிரி இது கிடையாது. அண்ட் then small back சீப்பா கிடைக்கும். டிராவல் அண்ட் சாசெட் ஆப்ஷன் சொல்லலாம். எங்கனாலும் நீங்க டிராவல் பண்ணும்போது ரெண்டு பேக்கெட் தூக்கி எடுத்துட்டு போட்டு போயிட்டே இருக்கலாம். அண்ட் then budget ஃப்ரெண்ட்லியும் கூட. சரி, இதுல உள்ள சின்ன சின்ன குறைகள் என்னன்னா, ஹேர் ஃபால் கம்ப்ளீட்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாப் ஆகுறது எல்லாருக்குமே கிடையாது. கூண்டு குண்டா வந்துட்டு ஹேர் ஃபால் வந்து போயிட்டே இருக்கும்ல, எனக்கு கூண்டு குண்டா போது முடி அப்படின்னு மாதிரி சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி வந்து இது ஃபர்ஸ்ட் வந்து ட்ரை பண்ணும்போது சிலருக்கு ஒத்துக்காது. அந்த மாதிரியான மிக்சட் யூசர் ஃபீட்பேக் வந்து இருக்கு, ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டீப் கண்டிஷனிங் பவர் வந்துட்டு இதுல குறைவு அப்படியே வந்து ஃபீல் ஆகலாம். Especially super dry and damage, நான் சொன்னேன் டேமேஜ்டு ஹேருக்கு கண்டிஷனர் கண்டிப்பா யூஸ் பண்ணணும். ரொம்ப ட்ரை ஹேரா இருந்தாலும் நீங்க அதை யூஸ் பண்ணாதீங்க. அப்படி இல்லைன்னா கண்டிஷனர் சேர்த்து இதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஹெர்பல் தான், ஆனாலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல் ஷாம்பு அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே கூடாது. இப்போ நம்ம யூஸ் பண்ற அந்த கடுகு அந்த மாதிரி இல்ல ஒரு மிளகுல கூட பப்பாளி விதைகளை ஆட் பண்றாங்க, கலப்படம் இருக்குன்னு சொல்லும் போது இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹெர்பல் ஆனது இருக்கும் அப்படின்னா நம்ம நம்ப முடியுமா? ஸோ டவுட்ஃபுல் தான். ஸோ இது மார்ஷ் ஷாம்பு தான், பட் அந்த ஃபார்முலா தான் வந்து ட்ரெடிஷ்னல் ஹெர்ப்ஸே தவிர இதுல ஆட் பண்ற விஷயங்கள் வந்து எப்படி ட்ரெடிஷ்னலா இருக்க முடியும்னு தெரியல. ஏன்னா ப்ரிசர்வேட்டிவ்ஸ்க்காக அவங்க. ஸோ கார்த்திகா ஷாம்பு வந்து எவ்ரிடே யூஸ்க்கு நைஸ் தான். ஹேர் வாஷ் பண்றதே hair soft and clean feel வரணும் தான். ஹேர் ஃபால்ல வந்து பாத்தீங்கன்னா லிட்டிலா ஹெல்ப் பண்ணும், பட் கண்ட்ரோல் பண்ணாது. டீப் ட்ரை ஹேருக்கு கண்டிஷனர் தயவு செஞ்சு யூஸ் பண்ணுங்க. இல்லை எனக்கு கண்டிஷனர்லாம் யூஸ் பண்ண மாட்டேன்னா தயவு செஞ்சு இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆஹ் நிறைய பேர் வந்து என்னன்னா இந்த மாதிரி ரிவ்யூஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபைனலி என்னங்க சொல்றீங்க? இது ஒரு சிம்பிள் ஹெர்பல் ஸ்டைல் ஷாம்புங்க. ஹேர் வாஷ் பண்ணாதப்போ hair soft and clean feel கொடுக்கும். ஹேர் ஃபால் கண்ட்ரோல்ல ஸ்லைட் ஹெல்ப் அண்ட் டோட்டல் வந்து ஸ்டாப் ஆகாது. So dry hair, very damage hair இருக்கிறவங்க கண்டிஷனரோட யூஸ் பண்ணுங்க, இல்லை யூஸ் பண்ணவே பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த ஷாம்புக்கு நான் கொடுக்குற ரேட்டிங்ஸ் பத்துக்கு எவ்வளோ வச்சுக்கலாம்? ட்ரை ஹேர் அவங்களாம் யூஸ் பண்ண முடியாதுல்ல, ஸோ ஜஸ்ட் செவன் வச்சுக்கலாம், அவ்வளோதான். ஏன்னா நான்லாம் இதை யூஸ் பண்ணல, because எனக்கு ட்ரைனஸ் நிறைய ஆச்சு. ஆயிலி ஹேர் இருக்கிறவங்க மெயினாக வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்க. அதுக்கு நான் டென் ஆஃப் ஆஃப் டென் கொடுக்கலாம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் then நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் சொன்னது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் ஃபீட்பேக் கொடுப்போம் இல்லையா? ஸோ நான் யூஸ் பண்ணதை வச்சு பொறுத்தவரை மட்டும் நான் அந்த ஃபீட்பேக் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன ஃபீட்பேக் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் then வேற என்ன சொல்றது, ஆ கண்டிப்பா இதை சொல்லி ஆகணும். நீங்க இந்த மாதிரியான ரிவ்யூஸ்க்கு பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அகைன் உங்களை நெக்ஸ்ட் ஒரு வேற ஒரு யூஸ்ஃபுல்லா ரிவ்யூல மீட் பண்றேன். Until then, thank you so much. Take care all.